என் பிள்ளையே, இங்கு தனிமையை வெறுத்த பலரும் ஒரு காலத்தில் தனிமையை விரும்ப ஆரம்பிக்கிறார்கள். எனது என்னுடையது என்று எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ள முயன்றவர்கள் எதுவுமே வேண்டாம், தனிமை போதும் என்ற நிலைக்கு வாழ்வின் பல சூழலால் தள்ளப்படுகிறார்கள். ஆனால் என் பிள்ளைகள் ஆகிய நீங்கள் பெரும் ஞானத்தால் வாழ்வின் நிலையாமையை உணர்ந்து பற்றற்று வாழ கற்றுக்கொள்ளும் போது விருப்பு வெறுப்பு எதிர்ப்பு வரும்போது சலனமில்லாமல் அதை சந்திக்க முடியும். தனிமையில் இருந்தாலும் கூடி இருந்தாலும் என்னுடைய நாமத்தை மனதில் சொல்லிக்கொண்டே என்னோடு எப்போதும் இணைந்து இருக்க முடியும். உன் வாழ்வில் யார் உன்னிடம் எப்படி நடந்து கொண்டார்கள் எல்லாம் நான் அறிவேன். என் பேச்சை கேட்டு பொறுமையாக இருக்கிறாய். உனக்கான அனைத்து மாற்றமும் என் மூலம் நடக்கும். நல்லதே நடக்கும்.